வணக்கம். இன்று நாம் பனை ஓலை பற்றி பார்க்க போகிறோம். பனை மரம் நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம். அதிலிருந்து கிடைக்கும் பயன்கள் ஏராளம். அதில் ஒன்று பனை ஓலை. இந்த பனை ஓலைகள் பல ஆண்டுகள் வரை அப்படியே இருக்கும். இதனால் தான் முற்காலத்தில் பனை ஓலைகளில் குறிப்பு எழுத சுவடிகள் ஆக்கினார்கள். பழங்கால எழுத்துச் சுவடிகள் அனைத்தும் பனை ஓலையில்தான் எழுதப்பட்டிருக்கும். தமிழனின் அறிவு புதையல் என்றால் ஓலை சுவடுதான். கடந்த காலங்களில் தமிழன் தானறிந்த ஏராளமான அறிவியல் உண்மைகளையும் மெய்யான தத்துவங்களையும் ஓலைச்சுவடியில் பதிவு செய்தார்கள். இத்தகைய பெருமைமிக்க ஓலைச்சுவடிகள் நூலகம், அருங்காட்சியகம், பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்களில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. பனை ஓலை விசிறி போன்ற வடிவத்தை உடையது. சுமார் ஐந்தடி விட்டம் கொண்டதாக இருக்கும். பனைமட்டை என்று அழைக்கப்படும் இதனுடைய காம்பு உறுதியானது. அரைவட்ட வடிவமான குறுக்கமுகம் கொண்டது. பனையின் குருத்தோலைகளை வெட்டி காயவிட்டு அதனை பயன்படுத்தி பலவிதமான அலங்கார பொருட்கள், பெட்டிகள், தொப்பி, கடவம் என எண்ணிலடங்கா உபயோகப் பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. மேலும் பனை ஓலைகளை பயன்படுத்தி பாய் முடையப்படுகிறது. இந்த பாய்களில் படுத்து தூங்கினால் உடம்புக்கு மிக இதமாக இருக்கும். குழந்தைகளை படுக்க வைப்பதற்கு சிறிய பாய், இதை தடுக்கு என்று அழைப்பர். மேலும் பந்திப்பாய், சோற்றுப்பாய் என பல வகைகளில் செய்யப்படுகிறது. பனை ஓலைகளிலிருந்து நமக்கு பனை எருக்குகள் கிடைக்கின்றன. இதை பயன்படுத்தி வீட்டிற்கு தேவையான முறங்கள், தட்டுகள், கூடைகள் செய்யப்படும். இதை தவிர பனை நார்களை கொண்டு வீடுகளில் நார்க்கட்டிலை பின்னி பயன்படுத்தினார்கள். கோடை காலத்தில் பனை ஓலை மூலம் செய்யப்படும் விசிறிகள் மிகுந்த வரவேற்பை பெறும். பனை ஓலை விசிறி மூலம் சுகமான குளிர்ந்த காற்று கிடைக்கும். ஆதி காலத்தில் பனை ஓலை விசிறிகளை வைத்திருப்பதை அரசர்களும் பணக்காரர்களும் கௌரவமாக கருதினார்கள். ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் போது அவர்கள் பனை ஓலை விசிறிகளை அதிக அளவு பயன்படுத்தியது பல்வேறு வரலாற்று பதிவுகளில் உள்ளது. மின் விசிறிகள் புழக்கத்துக்கு வந்த பிறகு பனை ஓலை விசிறி பயன்பாடு குறைந்து போனது என்றாலும் இன்றும் பனை ஓலை விசிறியை விரும்பி பயன்படுத்துபவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கிராமங்களில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு பனை ஓலை பொருட்கள் எந்த விதத்திலாவது அவர்களுடன் உறவாடி கொண்டுதான் இருக்கிறது. திருமண பெண்ணிற்கு கல்யாண சீர்வரிசையில் பனைநார் பெட்டி இல்லாமல் இருக்காது. பனை மரங்கள் அதிகமுள்ள இடங்களில் பல குடும்பங்கள் பனையோலை சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்கள் செய்யும் பொருட்களில் காணப்படும் தெளிவு அவர்கள் முகங்களில் இல்லை. பிளாஸ்டிக் இந்த தொழிலுக்கு யமனாக இருக்கிறது. பிளாஸ்டிக் கெடுதல் என்றாலும் நாம் அதை தான் பயன்படுத்துகிறோம். பனை ஓலையில் அஞ்சறை பெட்டிகள், பழக்கூடைகள் என பல சமையலறை பொருட்கள் உள்ளன. இதை பயன்படுத்துவதால் உணவுப் பொருட்களின் இயற்கைத்தன்மை மற்றும் சுவை மாறாமல் இருக்கிறது. மேலும் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. இதற்கு மாற்றாக பனை ஓலை பொருட்களை பயன்படுத்துவோம். இயற்கை சிதைவது அழிவது நம்மாலும் தான். அதற்கான மாற்றத்தை நாம் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். நமது பாரம்பரியம் மற்றும் இயற்கையை பாதுகாப்போம். அடுத்த காணொளியில் நாம் பதநீர் பற்றி பார்ப்போம். நன்றி.